அன்புள்ள பிதாவே ஸ்தோத்திரம். ஆறுதலின் தெய்வமே ஸ்தோத்திரம். அடைக்கலமே ஸ்தோத்திரம். கேடகமே ஸ்தோத்திரம். புகலிடமே ஸ்தோத்திரம். இரத்த கோட்டையே ஸ்தோத்திரம். உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் என் மேல் அக்கறையாக இருப்பவரே ஸ்தோத்திரம். என்னை விசாரிப்பவரே ஸ்தோத்திரம். என்னுடைய நல்ல பரிகாரியே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். தூயவரே ஸ்தோத்திரம். இரட்சகரே ஸ்தோத்திரம். ஆவியானவரே ஸ்தோத்திரம். யெகோவா நிசியே ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா ஸ்தோத்திரம். யெகோவா சாலோம் ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். எல்சடாய் ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே ஸ்தோத்திரம். செயல்களில் வல்லவரே ஸ்தோத்திரம். விடியற்காலத்து விண்மீனே ஸ்தோத்திரம். லீலி புஷ்பமே ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரே ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே ஸ்தோத்திரம். ஜீவ பலியே ஸ்தோத்திரம். வற்றாத நீரூற்றே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் ரட்சிக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, பூங்காவனத்தில் இரத்த வேர்வை வேர்த்து கர்த்தாவே எங்களுக்கு வேர்வை சிந்தாத வாழ்க்கை சம்பாதித்து கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். கற்றூணில் கட்டுண்டு அடிக்கப்பட்டு நிந்தைய அவமானங்களையெல்லாம் ஏற்றுக்கொண்டு கர்த்தாவே எங்களை மகிழ்ச்சியாகவும் புகழ்ச்சியாகவும் வைத்ததற்காக ஸ்தோத்திரம். கொடூரமான முள்முடியை சுமந்து தீர்த்து மகிமையினாலும் கனத்தினாலும் எங்களை முடிசூட்டியதற்காக ஸ்தோத்திரம். பாரமான சிலுவையை சுமந்து தீர்த்து கர்த்தாவே எங்களுடைய பாவங்களை போக்கியதற்காக ஸ்தோத்திரம். ஆடைகளை களைந்து அவமானப்பட்டு நிந்தை அவமானங்களையெல்லாம் ஏற்றுக்கொண்டு எங்களை உயர்தரமான ஆடைகளை அணிவித்து மாண்புக்குரிய மனிதர்களாக மாற்றியதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே எங்களுடைய தரித்திரங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து எங்களை ஐஸ்வர்யனாக்கிவிட்டதற்காக ஸ்தோத்திரம். என்னுடைய தேவன் தன்னுடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் இம்மையில் உள்ள குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்கி விட்டதற்காக ஸ்தோத்திரம். குறைவுகள் ஒளிந்து போனதற்காக ஸ்தோத்திரம். நிறைவுகள் வந்து சேர்ந்ததற்காக ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை கர்த்தர் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். மகா பெரியவனாக்கியதற்காக ஸ்தோத்திரம். தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். பொருளாதாரத்தை உயர்த்தியதற்காக ஸ்தோத்திரம். வரவேண்டிய பணங்களை எல்லாம் வரவைத்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய வங்கி கணக்கை ஆசீர்வதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே எங்களுடைய சாபங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து ஆசீர்வாதமாக மாற்றியதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் நீர் ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் ஆபிரகாமின் பிள்ளை, ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்காக அழைக்கப்பட்டுள்ளோம். ஆசீர்வாதங்கள் விரட்டி கொண்டு வந்து முந்தி கொண்டு செல்வதற்காக ஸ்தோத்திரம். நல்ல ஆசீர்வாதமான பாரத்தை எங்கள் தலைமையில் வைத்ததற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கையிட்டு செய்கின்ற வேலைகளெல்லாம் கர்த்தாவே நீர் ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே உம்முடைய பிக்கப்பட்ட சரீர சுக சரீரம் எங்களுக்கு சரீர சுகத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையில நோய்களை எல்லாம் கர்த்தாவே தொட்டு குணப்படுத்தியிருக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் தழும்புகளால் குணப்படுத்தப்பட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே நீர் சிந்திய ரத்தம் எங்களுடைய பாவங்களை போக்கியதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நாங்கள் நீதிமானாக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். நீதிமானாகி எங்களுடைய பாதை நன்மையின் பாதை, கேடான பாதை இல்லை. நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாக பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் என்று விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமானதற்குள் ஓடி சுகமாக இருப்பான் என்று சொன்னபடி உம்முடைய நாமம் என்கிற கோட்டைக்குள் என்னாலும் ஓடி ஆரோக்கியமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே செப்டம்பர் பத்தொன்பது இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். புதிய நாளை ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம். உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். பொருளாதாரத்தை உயர்த்திற்காக ஸ்தோத்திரம். வரவேண்டிய பணங்கள் எல்லாம் ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் செல்கையிலும் வருகையிலும் முன்னும் பின்னும் வலப்பக்கம் இடப்பக்கம் இருந்து பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம். எங்கள் தலைமையிலிருந்து எங்களை ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Jesus.